எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கருணையினால் இந்த அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவிலிலே நடக்கிற ஒவ்வொரு அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டு தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக உள்ளத்தால் நினைத்து உருகி உணர்ந்து வணங்கி கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த பூவுலகில் என்னாலும் ஆனந்தமான நிம்மதியை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அது போகட்டும் கண்ணனுக்கே என்று ஒரு தத்துவம் உண்டு. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே என்று மனித குலத்திற்கு விளக்கம் குடைத்த ஒரு கீதையின் உரையும் உண்டு. இந்த உரைகளெல்லாம் கவிஞன் தனக்கு பெருமை சேர்ப்பதற்கு எழுதினானா, அல்லது உண்மையிலேயே நடந்து கொள்கின்ற இயல்புகளை எழுதினானா, அல்லது எப்பொழுதுமே இந்த உலகம் இப்படித்தான் என்ற ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொண்டானா என்பதையெல்லாம் நாம் உணர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கிருஷ்ணர் அந்த கீதையில் அவர் உரையாற்றியது பார்த்தால் சுமார் பதினெட்டு நாட்கள் உரையாடியதாக, பதினெட்டு நாட்கள் உரையாடியிருக்க வேண்டும் என்று சிந்திக்கும் அளவிற்கு உரையாற்றப்பட்டது தான் அந்த பகவத்கீதை. ஆனால் கதையின் தர்க்கத்திலே பாரத போர் மூன்று அன்று அர்ஜுனன் கணை தொடுப்பதற்கு முன்பு மனம் கலங்கினான். அந்த மனம் கலங்கிய நேரத்தில் அவனுக்கு ஆறுதல் கூறி தத்துவத்தை கூறி இது எல்லாம் உன் செயல் அல்ல, எல்லாமே என் செயல் என்றுதான் உணர்த்தப்பட்டதுதான் அந்த கீதையின் தத்துவம் என்பதை கதையின் தர்க்கத்தில் உரைத்தார்கள். கதையின் தர்க்கத்தில் உரைத்தது பதினெட்டு நாட்கள் பேசக்கூடிய அளவுக்கு விளக்கம் சொன்னது என்றால் அப்போ போர் நடந்தது எத்தனை நாள்? இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஆராய்ந்து பார்த்தது உண்டு. கிருஷ்ணர் வந்து கோடிட்ட வார்த்தைகளை கூறினாரா, விளக்கமான வார்த்தைகளையே கூறினாரா, அல்லது தெளிவான வார்த்தைகளைத்தான் கூறினாரா, சராசரி மனிதனுக்கு உரைக்கின்ற வார்த்தைகளைத்தான் உணர்த்தினாரா என்பதையெல்லாம் நம்ம சீர்தூக்கி பார்த்தோம்னா சராசரி மனிதனுக்கு உரைப்பது போல தான் எல்லா விளக்கங்களையும் சொல்லியிருக்கிறார். இதை எப்படி அறிந்தோம் அப்படி என்றால், கிருஷ்ணர் ஒரு வார்த்தையை கூறும் பொழுது இத்தனை சிந்தனையும் மனதுக்குள் வைத்திருந்துதான் இவர் இந்த வார்த்தையை உரைத்தார் என்று ஒரு ஞானி சிந்தித்து அந்த விளக்க உரையை எழுதினான். அவர்தான் ஆதிசங்கரர்.
அந்த சங்கரர் தான் கீதைக்கு வந்து கிருஷ்ணருடைய வார்த்தைகளுக்கு விளக்கத்தை வெளியே எழுதினவர். ஒவ்வொரு வார்த்தைக்கும் விளக்கத்தை எழுதினார். அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, துரியோதனன் நீதி கேட்டான் தர்மன்ட்ட, தர்மா என்னை உன் தம்பி இடுப்புக்கு கீழே அடித்தானே, இது தர்மமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர் என்ன சொன்னார்? ஒரே வார்த்தை தான் சொன்னார். துரியோதனா, நீ தர்மத்தை கேட்கிறாய், நீதியை கேட்கிறாய், நீ பேசும்பொழுது என் கண்களுக்கு என் மகன் அபிமன்யு தெரிகிறான்னார். அவ்வளோதான், ஒரு வார்த்தை தான் சொன்னார். அபிமன்யு தெரிகிறான்ங்கிறத மட்டும்தான் அவர் சொன்னார் தர்மர். ஆனால் அதுக்கு உள்ள அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே என்னமெல்லாம் இருந்துச்சு? அபிமன்யுவை வதைக்கும் பொழுது நீங்கள்லாம் தர்மம் தவறி நடந்தீங்கடா, நீங்கள் அத்தனை பேரும் இதெல்லாம் செஞ்சீங்க, அப்போமெல்லாம் உன் தர்மம் எங்கடா போச்சு, இப்போ உனக்கு பாதிப்பு வந்தோடனே மட்டும் தர்மத்தை நீதி என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டியே அப்படிங்கிறத உணர்த்துறத மாதிரி ஒரே வார்த்தையில் சொன்னார். இதை போல தான் கிருஷ்ணரும் ஒரே வார்த்தையில் சொன்னார். ரொம்ப என்னை அறிந்தாய் எல்லா பொருளும் எனதென்றும் அறிந்து கொண்டாய், கண்ணன் மனது கல்மனம் என்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். நீ என்னை அறிந்து கொள்ள வேண்டும், எல்லா பொருளிலுமே நான் தான் இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா பொருளையும் நான் தான் இருக்கிறேன்னு என்ன அர்த்தம்? ஆத்மாங்கிறது ஒரு சக்தியை புரிந்தது தான். கற்கண்டு பெரியது, கீழே போட்டால் சிதறிடும். சின்ன துளியை எடுத்து வச்சாலும் அதனுடைய சுவை என்னது? இனிப்பு தான். பெரிய துண்டை எடுத்து வச்சாலும் அதனுடைய சுவை இனிப்பு தான். அப்போ சிற்று சிற்றுயிரும் உற்றுணையாய் இருப்பது நமச்சிவாயமேன்னு சொன்ன மாதிரி எல்லா உயிர்களுக்கும் எல்லா உருவங்களுக்கும் எல்லா உயிராக இருக்கின்ற ஆத்மா ஒன்று தான். அதனுடைய பிரதிமையினுடைய பகுதிகள் அது அது சரீரத்தை எடுத்து வாழ்ந்ததுக்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டது. அதை தான் சொன்னார், என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்தாய், கண்ணன் மனது கல்மனம் என்று நினைத்தாயா, உன் பாவத்தை நான் அறிவேன். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் இந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே சாட்டினான் கண்ணனே சாட்சினான். நான் தான் உன்னை இயக்குனேன், அதுக்கு சாட்சியும் நான் தான். என்னை நீ உணர்ந்து பார்த்தால் நான் யார் என்பதை நீ உணர்வாய்ன்னு சொன்னார். அர்ஜுனனால் அதை உணர்ந்து பார்க்க முடியலை, உணர்ந்து பார்க்க முடியல. என்னை உணர்றதுக்கு எனக்கு தெரியவில்லையே அப்பா, நான் எப்படி உற்றுணர்ந்து பார்ப்பது என்று தெரியவில்லை. நீ எங்கிருக்கிறாய்? என் முன்னே இருப்பவன் நீதானா அல்லது வேற யாருமா? உன் அவதாரத்தின் மகிமையும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் உன் வார்த்தையோ எம்பெருமான் நாராயணனை குறிக்கின்ற வார்த்தைகளாக இருக்கிறது. ஆனால் உன் தோற்றமோ மனிதனைப் போல் நடந்து கொள்ள தோற்றமாக இருக்கிறது. ஆகலால் எனக்கு உணர முடியவில்லைன்னா. அதுக்கு அருமையாக சொன்னார். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம். இப்படி ஒவ்வொன்றா சொல்லி வரும்போது ஒரு வார்த்தை சொன்னார், யோகி கிருதயானந்தகம்யம். அருமையாக சொன்னார். யோகியினுடைய ஹிருதயத்துக்குள்ளேயே நான் குடியிருக்கிறேன். உன் உணர்வுகளையும் உன் ஆசை பாசம் மாயை இவைகளையெல்லாம் நீக்கிவிட்டு உன் இதயத்துக்குள் என்னை பார்த்து விட்டால் உனக்குள் நான் இருப்பேன் என்பதை நீ உணர்வாய். ஆகையினால் யோகியின் இதயத்துக்குள் நான் இருப்பதைப் போல என்னை விரும்புகிற என் மனிதன் தன்மையில் இருந்து என்னை கடவுளாக நினைக்கிறவருடைய இதயத்துக்குள் நான் இருந்து இயக்குகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய்ன்னு அர்ஜுனனுக்கு பகர்ந்தார். அதுக்கு பிறகுதான் அர்ஜுனன் தனக்குள்ளேயே உணரக்கூடிய ஒரு நிலை மனிதனுக்கு கிடைச்சது. ஆத்ம பக்குவம் அர்ஜுனன் அடைந்தான். ஆனால் மனித நிலைகளை அவனால் துறக்க முடியலை. மனித நிலைகளை அவனால் துறக்க முடியலை. ஆனால் ஆத்ம பக்குவத்தை மெல்ல மெல்ல அறிந்து வந்தான். ஆத்ம பக்குவம் அப்படின்னு ஒரு விஷயம். இந்த ஆத்ம பக்குவம்னு சொல்லுகிற பொழுது அது என்னது? அன்னைக்கு நம்ம சொன்னோம், ஆத்மா என்பது ஒன்று, ஆவிங்கிறது ஒன்று, ரெண்டு இல்லை. தன்மையால் இரண்டு, தரத்தால் ஒன்று. தன்மையால் இரண்டு, தரத்தால் ஒன்று தான். தரம்னா ஆத்மாங்கிறது ஒன்று. மனிதன் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுதே ஆத்மாவுக்கு உணர்வு உண்டு. சரீரம் இல்லை, ஆனால் உணர்வு உண்டு. ஆனால் உணர்வுக்கு வந்து உருவம் உண்டுமா என்று உங்கள் யாரையாவது கேட்டால் உருவம் உண்டு உங்களால் நிரூபிக்க முடியுமா? முடியாது. உணர்ச்சிக்கு உரிவு உருவம் இருக்குதா? கிடையாது. ஆனால் அடித்தால் உரைக்கும், சிரிக்க வைத்தால் சிரிக்கும். அது ஒரு உணர்ச்சி தான் என்பதை புரிந்து கொள்வோம். ஆசை, பாசம், தத்துவம் அனைத்துக்கும் அடிப்படையாக இருப்பது உணர்ச்சி என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் உணர்ச்சிக்கு உருவம் கிடையாது. இந்த உணர்வற்ற உருவம் சரீரத்தை நீக்கிய பிறகு ஆத்மாவோடு இணைகிறது. அப்படி இணைகின்ற தன்மையின் காரணத்தால் ஆத்மா தானாக இயங்குகின்ற தன்மையை பொருத்தியதாக இருக்கிறது. அதுக்கு தான் சொன்னார் ஆத்ம பக்குவம். மனிதன் மனதால், அறிவால், குணத்தால், தரத்தால், நடத்தையால், எண்ணத்தால், தர்மத்தால், தானத்தால் ஒரு பக்குவத்துக்கு வந்துட்டான் அப்படின்னு சொன்னால் ஆத்மா வந்து தர்ம நிலையை அடைந்து கொண்டே இருக்கும். இந்த புலன் பொறிகளுங்கிற ஒரு மயக்கத்துக்குள்ளே இருந்து அது தனிப்பட்ட முறையில் இருந்துகிட்டு இருக்கும். அந்த சரீரத்தை விட்டு அது பிரிந்த பிறகு அது தெய்வ நிலையை அடையும். அதுதான் ஆத்ம பக்குவம். ஆனால் அந்த தெய்வ நிலையை அடையாமல் சராசரி மனிதராகவே இருந்துக்கிட்டு ஒருத்தனை சரீரத்தை விட்டு ஒரு ஆத்மா நீங்குச்சுன்னா அது ஆவியாக இந்த பூலோகத்தில் காட்சி கொடுத்துட்டு இருக்கும். அதுதான் அந்த குலதெய்வமாக வருது. எங்கள் ஆத்தா வந்துட்டான், எங்கள் தாத்தா வந்துட்டார், எங்கள் பாட்டன் வந்துட்டான் அப்படி சொல்லக்கூடிய சராசரி ஆத்மாவாக நம்ம அதை சொல்லுவோம். மனிதனுடைய உள்மனதுக்கும் ஆகாயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. மனிதனுடைய உள்மனத்துக்கும் ஆகாயத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னால் அது எப்படி தொடர்பு இருக்குன்னு எனக்கு புரியலையே. மனோதத்துவ நிபுணர்களால் வந்து வரையறுக்கப்பட்டது.
இன்றைய மனோதத்துவ நிபுணர்கள் விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் அடிப்படையாக மத்தியஸ்தமாக வைத்து மனோதத்துவத்தை இயக்க நிலையிலே வைத்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய முன்னோர்களாகிய மகாமுனிவர்கள், மகான்கள், சித்தர்கள், யோகியர்களெல்லாம் மனோதத்துவத்தை ஆத்மசக்தியாகவே பயன்படுத்தினார்கள். அந்த ஆத்மசக்தியாக பயன்படுத்துகிற பொழுதுதான் அவங்களுக்கு மிகவும் அருமையாக அந்த உள்மனம்னா என்ன அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சது. அந்த விஷயம் தெரிகிறது எப்படி? மனிதன் வந்து தோன்றுகிற பொழுது தாயார் தகப்பனுடைய ஜீன், முன்னோர்களுடைய ஜீனுடைய அடிப்படையில் அவனுடைய சரீரம் தோன்றிடுது. அதனுடைய அடிப்படையிலேயே அவனுடைய குணமும் நடத்தையும் மனப்பக்குவமும் இருக்கும். காலம் போக போக காலத்துக்கு தகுந்தாற் போல் ஒவ்வொரு செய்திகளாக, ஒவ்வொரு காட்சிகளாக, உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களாக தன்னுடைய மனதால் ஈர்க்கப்பட்டு அது போய் பதிவாகி அதற்கு தகுந்தாற்போல் தன்னுடைய நடத்தைகளை மனிதன் புதுமையாக பெற்றுக்கொள்கிறான். புதுமையாக பெற்று அப்போ ஜீன் ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் புதுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செயல்களும் ஒரு காட்சிகளும் இந்த உலகத்தின் மூலமாக மனிதனுக்கு கிடைத்தது போல இந்த உள்மனதுக்கும் ஒரு சக்தி கிடைக்கி. அது எப்படி கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால், உள்மனம், புறமனம், நல்மனம். நல்மனம் நடுநிலை தவறாமல் அறிவோடு இணைந்து செயல்படுகின்ற ஆற்றல். மனசு ஒன்று தான், தன்மையாலையும் செயலாலையும் அதை நல்மனம். புறமனம் தண்டுவடத்தால் உணர்த்தப்படுகின்ற உணர்ச்சி வசப்பட்ட மாதிரி, அல்ல அப்படி சொன்னா என்ன அப்படின்னு பார்க்குறது மாதிரி, ஊசி குத்துனா உடனே ஆ அப்படின்னு சத்தம் போடுறது மாதிரி, இது வந்து புறமனம். உடனே குத்துனது ஊசியின் மேலே கோவப்பட்டு நடக்க போகிறது இல்லை, முள்ளின் மேலே கோவப்பட்டு நடக்க. நம்ம தானே காலை அறியாமையில் வச்சவங்க பின்னால் தான் உணர்வான். இந்த முள்ளு குத்திடுதுன்னு சொல்லி பிடிங்கி தூர எறிவான் அந்த வேகத்தில். முள்ளா வந்து நேரம் வந்து குத்துச்சு, இவன் போன பாதையில் முள் கிடந்துச்சு குத்திடுது. ஏன் அவன் காலை தான் அவன் தண்டிக்கணும். ஆனால் அவனுடைய ஆசையும் பாசமும் காலை தண்டிக்குமா? இல்லை. ஆனால் முள்ளின் மீது அவன் குற்றம் சொன்னான். முள்ளா வந்து ஓடி வந்து இல்லையே. அப்போ என்ன காரணம்? அந்த புறமனத்துக்கு அறிவு கிடையாது. அந்த புறமனத்துக்கு உணர்ந்து பார்க்குற தன்மை கிடையாது. பட்ட உடனே எடுக்கிற ஒரு முடிவு படார்னு. அதில் தான் கோபம் வருது, அதில் தான் ஆசை வருது, அதில் தான் விசனம் வருது, அதில் தான் பற்று வருது, அதில் தான் அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணணுங்கிற உணர்ச்சி வருது. இது அத்தனையுமே இந்த புறமனத்தில் உள்ளது தான். இவனுடைய ஆழ்மனதுக்கு உள்ளே இருக்கிறது உண்மையான தத்துவம் என்னன்னு சொன்னால், ஜீனுடைய அடிப்படையும் நாம் இந்த ஆத்மா என்பது ஒரு சரீரத்துக்குள்ளே புகுந்திருக்கிற பொழுது என்ன தன்மையோடு வாழ வேண்டும் என்ற கருத்துக்களையும் விஷயங்களையும் பெற்று ஒரு தாயின் கருவறைக்குள் வந்து ஜனனமாகிறதோ அதுக்கு பேர் தான் உள்மனம். அந்த மனம் வந்து சுமார் வந்து மூணரை மாதங்களுக்கு பிறகு தான் அந்த உள்மனமே வந்து அதிகம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். மூணாவது மாதத்தில் ஒரு குழந்தை முகம் பார்க்கும்.
உள்மனம் வந்து இயங்கும் பொழுது. அதுவரை மனசு இல்லாமல் அந்த குழந்தை இருந்துச்சா? மனசோடு தான் இருந்துச்சு. ஆனால் அந்த புலன்பொறிகளுடைய விளைச்சலின் காரணம் சரியாகாத காரணத்தால் அந்த மனம் இயங்காமல் அப்படியே இருந்துச்சு. ஆனால் மூன்று மாதம் ஆன உடனே புலன்கள் விளைய, சரீரம் விளைய, அந்த உள்மனம் அப்படி விழித்து வருது. விழித்து வரும்பொழுது கண்களுக்கு பட்டு உடனே முகம் பார்க்க ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயமாக வரும்பொழுது அந்த உள்மனதுக்குள்ளே இருக்கிற விஷயம் இதுதான்னு சொன்னால் அது எப்படி? அதுதான் ஒரு பெரிய சைக்காலஜி. அந்த உள்மனதில் இந்த முகத்தை பார்த்தது எப்படி? ஒரு குழந்தையை வச்சு தான் அதை அந்த உள்மனதை விளக்க முடியும். அந்த பிள்ளை பக்கத்தில் போகும்பொழுதே அந்த உள்மனதால் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் குழந்தையினுடைய உணர்வுக்கு அந்த உள்மனம் கொடுக்கு. பக்கத்தில் நம்ம போகும்பொழுதே அப்படி லேசாக அதிர்வாக காட்டும். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய அதிர்வு அலைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்மனதுக்கு இருக்குது, உள்மனதுக்கு இருக்குது. அதற்கு பிறகு சத்தம் கொடுத்த பிறகு இந்த குரல் எங்கிருந்து வருகிறது என்பதை ஆழ்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அதே உள்மனதுக்கு வருது. இப்படி ஒவ்வொன்றா வந்து வந்து எல்லாரையும் பார்த்து பார்த்து பழகணும்னு அது நிறைந்து அதுக்கு பிறகு தானாக வளர்ச்சியில் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு வரும்போது நல்மனமாகுது. பின்ன புறமனம் வழக்கம் போல ஏங்கிக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே தான் விஷயம், இந்த உள்மனம் இந்த உணர்ச்சி பக்கத்தில் வரக்கூடிய உணர்ச்சியை இந்த உள்மனதின் ஆற்றல் ஏற்றுதே, அது எப்படி? அந்த ஏற்கப்பட்டதுக்கு யாருக்காவது சாட்சி இருக்கா? அது நம்ம பக்கத்தில் வரும்போது இந்த பிள்ளை திரும்பி பார்க்குங்கிறது மட்டும்தான் சாட்சி. ஆனால் அந்த உணர்வு இங்கேருந்து அந்த குழந்தையை எப்படி போய் தொட்டுது, இந்த உள்மனம்ங்கிற ஆத்மாவை எப்படி தொட்டுதுன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அது எப்படி தெரியாதோ அதுபோல் என்ன லட்சியத்தோடு இந்த பூலோகத்தில் இந்த குழந்தை ஜனனமானதோ, ஒரு ஆன்மா ஒரு சரீரத்துக்குள் புகுந்ததோ, அந்த லட்சியத்திற்கும் இந்த ஆகாயத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. நாம் வரக்கூடிய ஒரு உணர்வை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்மனதுக்கு இருந்தது போல ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தன்னுடைய உள்மனதுக்கும் அதுக்கும் ஒரு தொடர்போடவே அது வந்து பெற்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் புலனும் பொறியும் வளர வளர அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை மனிதனுக்கு ஏற்படுகிறது. ஆனால் அவன் அப்படி புறமனத்தை வளர்த்து நல்மனத்தை வளர்த்து ரொம்ப ஒரு தெளிவுக்கு வரக்கூடிய நேரத்தில் ஆழ் மனத்தை மறந்துடுதான் மனிதன். ஆழ் மனத்தை மறந்துடுதான். ஏன்? புறமனம் ஆசைக்குள்ளே போகுது, அந்த சட்டையை வாங்கணும், போடணும், ஓடு. நல்மனம் அதுக்கு பணம் தயார் பண்ணணும், அதுக்கு என்ன வழி, அதோட ஓடு. இந்த ரெண்டுக்குள்ளேயே விளையாடி விளையாடி முடிவுக்கு வந்துருச்சு. ஆக ஆழ் மனதுக்கு அமைதியாக சிந்திக்கக்கூடிய நேரத்தை மனிதன் என்ன செய்யலை, கொடுக்கறதுக்கு அவனால் முடியலை. அந்த டைமே அவனுக்கு வந்து கிடைக்கல. இந்த உலகத்தினுடைய மயக்கத்துக்குள்ளே அவன் திரிந்து போகிற காரணத்தால் அந்த டைமே அவனுக்கு கிடைக்கல. ஆனால் ஆழ்மனம் அமைதியாக இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் ஒரு ஈர்ப்பு சக்திகளாக இருந்து ஈர்த்து கொண்டே இருக்குது. அந்த ஈர்க்கின்ற விஷயம்தான் ஆகாயத்துக்கும் நமக்கும் தொடர்பு இருக்குது. எப்படி தொடர்பு இருக்குது? ஆழ்மனம் எப்பொழுது எதை நினைத்து நீண்ட காலமாக இயங்குகிறதோ அது நல்மனதை கடந்து புறமனதை கடந்து சுவாச அலைகளிலே கலந்து பிரபஞ்ச சக்தியோடு அது இணைகிற பொழுது எதை நினைத்ததோ அது வந்து கிட்ட வந்து பெறப்படுகிறது. அது வந்து ஆகாயத்திலிருந்து மனிதனுக்கு பெறப்படுகிறது. ஆனால் தான் அந்த உள் மனதுக்கும் அந்த ஆகாயத்துக்கும் தொடர்பு இருக்கனால இந்த உணர்ச்சி அலைகள் அதை போய் தொடுறது வர அந்த நினைத்த காரியத்தை அவனால் என்ன செய்ய முடியலை, அடைய முடியலை, பெற முடியலை. அதுக்கு தான் நம்ம ஞானிகள்லாம் சொன்னால், நீ வந்து புறமனத்தோடு கும்பிடாத, நல்மனத்தோட காரிய பக்தியாக கும்பிடாத, உன்னுடைய உள்மனதோடு உண்மையாக வழிபடு. அப்படி நீ வழிபட்டுட்டேன்னு சொன்னால் அந்த இறை சக்தியை அது போய் கரெக்டாக தொடர்ந்துடும். அப்படி இல்லைன்னா அதை ராங் கால் போட்ட மாதிரி. லண்டனில் இருக்கிறவங்க இங்கேருந்து ஃபோன் போடும் பொழுது அதுக்குடைய கோடு வேடெல்லாம் மறந்துட்டோம்னா போகுமா? போனு போகாது. ஆனால் லண்டனில் இருக்கிறவருக்கு புளியர் இருந்து நம்ம பேசிடுவோம். ஆனால் அங்கேருந்து ஒயர் கனெக்ஷன் எது இருக்கான்னு சொன்னால் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த அலைகள் இங்கிருந்து அங்கே போச்சே, அந்த அலைகளை யாராவது உருவளவு பார்த்தாங்களா? ஆனால் உணர்வால் அறிஞ்சாங்க, செயல்பாட்டால் அறிஞ்சாங்க. எப்படி இந்த பிரபஞ்சத்தில் இந்த அலைகள் எப்படி கண்ணுக்கு தெரியாமல் குறிப்பிட்ட சிலரை சரியாக போய் அணுகியதோ அதுபோல் அந்த போனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் மனதோடு மனம் தூதுவிட்டு பேசக்கூடிய ஒரு நிலையை நமது ஞானிகள் பெற்றிருந்தார்கள். நம்ம ஞானிகள் பெற்றிருந்தாங்க. அப்படி பெற்றிருக்கக்கூடியதுக்கு பேர் நம்ம வந்து தொலைவில் உணர்தல் அப்படின்னு சொல்லி நம்ம ஞானிகள் கூடிய பேர் வச்சாங்க. அதை ஆங்கிலத்தில் டெலிபதின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டோம். தூரத்தில் உணர்தல் அப்படின்னு டெலிபதின்னு சொல்லி வச்சோம். இதே டெலிபதி இருக்கிறத மட்டும்தான் காட்டும். அதான் விஷயம். இந்த டெலிபதி ஏன் வந்து ஞானத்தில் ஜெயிக்கலை அப்படின்னு சொன்னால், உன் நீ யாருங்கிறத காட்டும் அல்லது உன் செய்தியை காட்டும், அவ்வளவுதான். ஆனால் உனக்கு அடுத்து என்ன நடக்க போகிறதுங்கிறத காட்டாது, இதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சுங்கிறத காட்டாது. அதனால தான் இந்த தொலைவில் உணர்தல் வந்து இந்த பார்க்கிறதோடவும் உணர்வதோடவும் நின்றுது. அதுக்கு முன்னும் பின்னும் உள்ள ஞான நிலைகளை அதால் அடைய முடியலை. ஆனால் அதையும் அடைவதற்கு எவன் ஒருவன் ஆத்ம பக்குவம் அடைகிறானோ அவனால் மட்டும்தான் அதை அடைய முடிகிறது என்பதுதான் இதில் உள்ள விஷயம். அப்போ ஆகாயத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணில்லாத செல்வங்கள், எண்ணில்லாத சக்திகள் இந்த ஆகாயத்தில் மலிந்து போய் நிறைந்து போய் கிடக்கு. நம்முடைய ஆழ்மனதை திறந்து தவம் இருந்து ஆகாயத்தில் தொடர்பு விட்டோம்னா நமக்கு என்னமெல்லாம் வேணுமோ அத்தனை ஆற்றலும் அத்தனை ஐஸ்வர்யங்களும் அத்தனை செல்வங்களும் நமக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்குரிய ஒரு சக்தியை கடவுள் முதல்லேயே நமக்கு ஆன்மாவில் பதிவாக்கி இந்த பூர்வத்துக்கு விட்டுட்டான். பயன்படுத்த முடியாமல் தாகத்தில் கிடந்து தவிக்கிறான் மனிதன். அந்த தவத்தின் வலிமையால் நம்ம வந்து உணர்ந்துட்டோம்னா நினைத்த விஷயம் நமக்கு கிடைக்கும், நினைத்த காரியங்கள் கைகூடிடும். அதுக்கு தான் தவமும் ஞானமும் தேவை. இந்த விஷயத்துக்கு என்ன தேவை அப்படின்னா மனப்பக்குவம் தேவை. துயரம் வரும். ஆமாம், சோதனைக்கு பயந்து சுந்தரமூர்த்தியை விட்டு சென்றவன் எத்தனை பேர்கள். சோதனைக்கு பயந்து பகவானை விட்டு போனவன் எத்தனை பேர். வறுமைக்கு பயந்து வழிதடி மாறி போன மனிதன் எத்தனை பேர்.
ஆசையில் அகப்பட்டு அறிவற்று போனவன் எத்தனையோ பேர். பொறாமையில் புத்தி கெட்டு போன மனிதன் எத்தனையோ பேர். அப்போ இது எல்லாமே எனது இந்த புறமனது போய் புலன்களுக்குள்ள தட்டுப்பட்டு மனிதனை நெறியான வழிகளுக்கு போக விடாமல் ஒரு பொய்யான மாயையில் கொண்டு போய் தட்டி நீதி இல்லாத வாழ்க்கையில் மனிதனை வாழ வைக்கிறது. இவைகளுக்கெல்லாம் காரணமாக இருப்பது மனசு. இந்த மனம் என்னும் ஒரு காற்றை, ஒரு உருவமற்ற ஒரு பொருளை, மனம்ங்கிறது இருக்குன்னு யாருக்கு தெரியும்? நினைக்கிறோம். மனசுக்கு உருவமா? கிடையாது. அது இயங்கும் பொழுது தான் மனசு இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. அது இயங்கலைன்னு சொன்னால் நமக்கு மனசை பற்றியே தெரியாது. அதனால் மனசு என்பது ஒரு மாபெரும் ஆற்றல். அந்த மனோ ஆற்றலை நம் அறிவால், நம் திறனால் நாம் உணர்ந்து பக்குவப்படுத்தணும்னு சொன்னால் நம்மளை நாம் நெறிப்படுத்தி கொள்ளலாம். அதுக்கு நம்ம மனசை சுத்தமாக வைக்கணும். சுத்தம் மீன்ஸ் என்னது? ஒன்றை நினைக்கின்ற பொழுது இன்னொன்று நினைக்கக்கூடாது. ஒரு பாட்டை ஒருத்தன் கேட்கான், பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது ஆயிரம் பேர் அங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பாட்டை கேட்க முடியுமா? காதில் விழும், கருத்தை புரிய முடியாது. ஒரு சொற்பொழிவை கேட்பான், அந்த சொற்பொழிவை கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது வேற எங்கேயோ கவனத்தை வச்சுட்டு வார்த்தையை விட்டுக்கிட்டு இருந்தால் அந்த சொற்பொழிவில் உள்ள சுவை தெரியுமா? தெரியாது. அப்போ ஒருமித்த நிலை அவனுக்கு இல்லை என்பது அதனுடைய பொருள். பாடலை கேட்டாலோ வார்த்தையை கேட்டாலோ ஒருவரை பார்த்தாலோ எந்த விஷயமாக இருந்தாலும் முழு கவனத்தையும் செலுத்தி தெளிவுற்று ஒரு மனிதன் சிந்திச்சு கேட்டுட்டான்னு சொன்னால் அதனுடைய தத்துவத்தை, அந்த விஷயத்தை மனிதன் புரிந்து கொள்வான். அதுக்கு பேர் தான் சுத்த நிலை இயக்க மனம் என்பது பொருள். அதை மாதிரி ஆண்டவனை வணங்குகிற பொழுது நீ கடவுளை மட்டும்தான் சிந்திக்கணும், இறைவனை மட்டும்தான் நினைக்கணும். அதை மட்டும் சரியாக நினைத்து ஒரு நிலை பாதையில் தெளிவாக வச்சு உன் மனதை பிசிறு தட்டாமல் நீ கும்பிட ஆரம்பிச்சிட்டனா விஷயம் பூரா சக்ஸஸ், எல்லாமே வெற்றி. அதனால் வெற்றி நம் கையில். இதுதான் வெற்றியின் ரகசியம், நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம மனசால் புரிந்து ஒருநிலைப்பட்ட மனதோல இறைவன்ட்ட வேண்டி மனப்பக்குவத்தோட ஆசை ப ஆசை நிறைய இருக்கும், அவசரம் நிறைய இருக்கும், இவைகளெல்லாம் தூர விட்டுட்டு ரொம்ப நிதானத்தோடு உட்கார்ந்து உணர்ந்து இறை வழிபாட்டை மன நிறைவோடு செஞ்சிட்டோம்னா நிச்சயமாக நினைத்ததெல்லாம் நடக்கும். அந்த நடப்புக்கு ஒரே ஒரு காரணம், ஒன்று நம்ம மனசு, இன்னொன்று இறை சக்தி. அந்த சக்தியை வழிபடக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல் மனம் என்னும் ஆற்றல். இந்த மன ஆற்றலை அறிவால நிறுத்தி தெளிவால இயக்கி உள்ளொளியை பெருக்கி தன்னுடைய உணர்வுகளை அதில் செலுத்தி உண்மையோடு இயங்க நிலையில் மாசிலா மனம் ஈசன் கோயில் என்று உணர்த்தி விட்டால் உள்ளதெல்லாம் நமக்கே சொந்தம் என்று உலகமாள வாழ்வோம் என்று வாழ்வோம். வாழ்க.